நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். முருகு அப்படின்னாலே அழகு அப்படின்னு பொருள்படுது. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் அழகர் மட்டுமல்ல, அருளையும் வாரி வாரி வழங்குபவர் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. முருகப்பெருமானை நினைத்து நம்ம நினைத்தது நிறைவேறணும், நம்ம பிரார்த்தனை நமக்கு கை கொடுக்கணும், நம்ம வேண்டுதல் உடனே நிறைவேறணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த, எளிமையான விஷயத்தை செய்வதன் மூலம் முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்குவது மட்டுமல்லாமல் நினைத்ததை நிமிடமே நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முருகப்பெருமானை தினமுமே வழிபாட்டு செய்வதன் மூலம் எல்லா துயரங்களும் சூரியனை கண்ட பனி போல விலகி ஓடிவிடும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த ஒரு எளிய விஷயத்தை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் ஜெபித்து கொண்டே வர, செய்து கொண்டே வர நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டமான சூழ்நிலை எல்லாம் நிச்சயமாக மாறி நிம்மதி பெறலாம் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த வழிபாடு அப்படிங்கிறது நம்ம நினைத்த காரியத்தை மிக சுலபமாக வெற்றி கொடுக்கும், வெற்றிகளை நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும் ஒரு வழிபாடாகவே பார்க்கப்படுது. தினமுமே தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்துக்கிட்டே வர வர நம் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே உணரலாம். நினைத்த காரியத்தில் நூறு சதவீதம் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த ஒரு மந்திரம் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து நூற்றி எட்டு முறை நம்ம பாராயணம் செய்துக்கிட்டே வர வர நம்ம நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி வைப்பார் முருகப்பெருமான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை செய்யணும். ஓம் முருகா குரு முருகா அப்படின்னு ஆரம்பமாகும் இந்த ஒரு மந்திரத்தை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்யலாம். நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொள்ளலாம். அந்த மந்திரம் ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாக்ஷரனே என வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா. திரும்பவும் சொல்கிறேன், ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாக்ஷரனே என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா.
இந்த ஒரு மந்திரம் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யலாம். முருகப்பெருமானிடம் நினைத்ததை நிறைவேற்றி கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். அகத்தியர் பெருமான் அருளிய இந்த முருகன் மந்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. நாற்பத்தி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு முறை தொடர்ந்து ஜெபித்துக்கிட்டே வர வர நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே நீங்க பெற்று சகல சௌபாக்கியங்களும் பெருகும் அப்படிங்கிறது உண்மை. எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமான ஒன்று. அனைத்தையுமே வசீகரிக்கும் தன்மை உண்டாகும் இந்த மந்திரம். நமது நாக்கில் இருந்து பிறக்கும் வார்த்தைகள் எல்லாமுமே சக்தி வாக்காக அமையும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. நம்ம வாழ்வில் வெற்றி பெற இந்த முருகப்பெருமான் வழிபாட்டை தினமுமே மேற்கொண்டோனா, தினமும் காலையில் எழுந்து நீராடி பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு முருகப்பெருமானை மனதில் நிறை நினைத்து கொண்டு ஓம் முருகா அப்படிங்கிற இந்த பாடலை, இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யலாம். எந்த ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் அதை நமக்கான வாய்ப்பாக மாற்றி அருளுவார் முருகப்பெருமான். கவலையும் துயரங்களும் சூழ்ந்த வாழ்விலிருந்து விடுபட்டு குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், மன நிம்மதி எல்லாமே கிடைத்து சந்தோஷமாகவும் சுகபோகங்களோடும் வாழ. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். நினைத்தது அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளலாம். நாற்பத்தெட்டே நாட்களில் நிச்சயமாக நிறைவேற்றி நம் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். ஓம் முருகா போற்றி போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி. மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.